3000 ரூபாய் பிச்சை எடுத்து கேவலப்பட்ட ஒரு காவலரை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை அப்படின்ற ஒரு காவல் நிலையத்துல பாஸ்போர்ட் வெரிபிகேஷனுக்காக அருள்குமரன்றவர் போயிருக்காரு. அப்ப அங்க இருந்த சார்பாய்வாளர் 3000 ரூபாய் பிச்சை கட்டிருக்காரு. அதாவது கௌரவ பிச்சை. பிச்சை ரோட்ல இருந்து கை நீட்டி எடுப்பாங்களா, அந்த மாதிரி பிச்சை கட்ட அசிங்கம். இது கௌரவமான பிச்சை. ஒரு பதவியில இருந்து கேட்கறது கௌரவ பிச்சை அவங்களுக்கு. சோ அந்த மாதிரி ஒரு பிச்சை எடுத்திருக்காரு, கௌரவ பிச்சை. சோ அவங்க அட்வொகேட் கூட போயிருக்காங்க. அந்த போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க, வக்கீல் எல்லாமே என்னோட ஷூக்கு சமம், என்னோட ஷூக்கு கீழே தான்டா நீங்களா, அப்படி ஷூன்னா நான் காலில் போடுற ஷூவை சொல்லல, வேற ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தையில திட்டிருக்காரு. இது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் போட கிடையாது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் சிஎஸ்ஆரே போடுறாங்க. இதுவரை எஃப்ஐஆர் போடல. சோ அந்த ஸ்டேஷன்ல இருக்க கேமரா ஃபுட்டேஜ் கேட்டா கேமரா ஃபுட்டேஜும் தர மாட்டாங்க. கோர்ட்டே இதுக்கான முகாந்திரம் இருக்கு, விசாரணை பண்ணுங்கன்னு சொன்னப்போ போலீஸ்காரங்க எல்லாம் இதை மூடி மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே கிடையாது, இது வந்து பொய்யான ஒரு புகாருன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல அந்த வழக்கறிஞர் சார்பா இப்ப வழக்கு தாக்கல் பண்ண போறாங்க. காவல்துறை வந்து மக்களுக்கு வேலைக்காரங்கன்னு சொல்லி காந்தியடிகளே சொல்லியிருக்காரு. என்னைக்கு காக்கி சட்டையை போட்டுட்டு அசோக சின்னத்தை வச்ச தொப்பியை நெத்தியில அணிஞ்சிட்டு லஞ்சம் என்ற பிச்சை வாங்கி பிழப்பி நடத்திக்கிட்டு இருக்காங்களோ சில காவல்துறை, அது கேவலத்திற்கும் கேவலம். அவங்களால ஒட்டுமொத்த காவல்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம். தமிழக முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.